அன்பானவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னா, மோடி சொன்ன பொய்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் SAM Barkat Ali அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன பொய்கள் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கப்படுத்தியிருக்காரு SAM Barkat Ali. Modi சொன்ன பொய்களை 4 விதமாக வரிசைப்படுத்தியிருக்காங்க. ஒன்று குஜராத் முதல்வராக இருந்தபோது என்னென்ன பொய் சொன்னார் அப்படின்னு, ரெண்டாவதாக 2014 நாடாளுமன்ற தேர்தலில், மூணாவதாக 2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில், நான்காவது பிரதமராக இருந்தபோது, இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னென்ன பொய்கள் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் விரிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் ஏஐ கிட்ட identifying the most dishonest prime minister யார் அப்படின்னு கேட்டப்ப, அதாவது உலக நாடுகளிலே உள்ள பிரைம் மினிஸ்டர் அல்லது பிரசிடெண்ட்டில் யார் நேர்மையற்ற அல்லது அதிகமான பொய் சொல்லக்கூடிய அதிபர் அப்படின்னு ஏஐ கிட்ட கேட்டபோது அது சொன்ன பதில் நரேந்திர மோடி ஆஃப் இந்தியா. இதிலிருந்து பார்க்குறப்ப உலகத்திலேயே அதிகமாக பொய் சொன்ன ஒரு பிரதமர் அப்படின்னா அவர் நரேந்திர மோடி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொய்கள் சொன்னார் அப்படிங்கிறத விளக்கமாக விரிவாக பார்க்கலாம். முதல்ல குஜராத் முதல்வராக இருந்தபோது என்னென்ன பொய்களை சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். 2007 அக்டோபரில் மும்பை விழாவில் குஜராத் முதல்வராக இருந்த மோடி ஒரு பொய் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அது சேது சமுத்திர திட்டத்தை பற்றி. ராமர் பாலத்தை சேதப்படுத்தாமல் சேது சமுத்திர திட்டத்தை மன்மோகன் சிங் அரசால் நிறைவேற்ற முடியாதுன்னா அதை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, ராமர் பாலத்தை இடிக்காமல் திட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பை குஜராத் அரசு ஏற்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் 10 வருஷமாக பிரதமராக இருந்த போதும் கூட அந்த வாக்குறுதியை மோடி நிறைவேற்றலை. ராமர் பாலம் தொடர்பாக விண்வெளித்துறையினர் நடத்தின ஆய்வில் தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கு இடையான கடலுக்கடியில் கடவுள் ராமர் கட்டியதாக நம்பப்படக்கூடிய பாலம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அமைச்சர் ஜிதேந்திர பிரசாத் 2022 டிசம்பர் மாதம் ராஜ்யசபாவில் அறிவித்தார். அடுத்ததாக அந்நிய முதலீடு பற்றியான ஒரு பொய்யை பிரதமர் நேரு சொன்னார். எப்படின்னா, 2011 ஜனவரி 13ஆம் தேதி காந்தி நகரில் நடைபெற்ற துடிப்பான குஜராத் உலகளாவிய முதலீட்டு உச்சி மாநாட்டில் 450 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அந்நிய நேரடி முதலீட்டிற்கு 7936 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. இதனால் குறைஞ்சபட்சம் 52 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னார். ஆனால் 2011வது வருஷம் இந்தியாவுக்கு கிடைச்ச மொத்த அந்நிய நேரடி முதலீட்டுடைய அளவு 30.38 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டும்தான். இதில் குஜராத்தோடைய பங்குன்னு பார்த்தா 2.38% மட்டுமே. மோடி சொன்ன அந்த 450 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில் 3ல் 1 பங்கு. மூணாவது பொய்யாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மோடியுடைய திருமணம் பற்றி. குஜராத் சட்டமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி போட்டியிட்ட போது வேட்புமனு தாக்கலில் திருமண நிலை மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலையும் தராமல் வெற்றிடமாக விட்டிருந்தார். திருமண விவரங்கள் பற்றி எதுவுமே கூறவில்லை. 2008, 2007 மற்றும் 2012 ஆகிய 3 குஜராத் சட்டசபை தேர்தல்களில் வேட்புமனு தாக்கல் செஞ்சப்ப திருமணம் பற்றி மோடி அவர்கள் குறிப்பிடலை. குஜராத்தில் ரஜோசனா கிராமத்தில் 1ஆம் வகுப்பு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த யசோதா பெண் தான் மோடியோடைய மனைவி. குஜராத் முதல்வராக மோடி இருந்தபோது 2009 ஹைமா தேஷ்பாண்டே அப்படிங்கிற பத்திரிகையாளர் யசோதா பெண் வேலை செய்கிற பள்ளிக்கு சென்று அவங்கள சந்தித்து ஒரு பேட்டி எடுத்தாங்க.
ஆனால் அந்த பேட்டியை அங்கேருந்து தலைமை ஆசிரியர் பிரவீன்குமார் தடுத்தார். இந்த விஷயம் பத்திரிகையில் வந்ததுக்கு அப்புறம் நடந்த 2012வது வருட குஜராத் சட்டசபை தேர்தலையும் தன்னுடைய திருமண விவரங்களை மோடி சொல்லலை. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு தேர்தல் கமிஷன் முடிவெடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டுச்சு நீதிமன்றம். தேர்தல் ஆணையமும் பழைய விவகாரங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இனி தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்கள் வேட்பு மனுவில் எதையும் பூர்த்தி செய்யாமல் காலியாக விடக்கூடாது, கேட்ட அனைத்து விவரங்களுக்கும் பதிலளிக்கணும் அப்படின்னு சொன்னிச்சு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் 2014 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 46 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 1968 நடந்த திருமணத்தை மோடி ஒப்புக்கொண்டார். தன்னுடைய மனைவியோட பேர் யசோதா பெண் அப்படின்னு மோடி அதில் எழுதியிருந்தார். திருமணம் குறிச்சோ மனைவி பற்றியோ மோடி எங்கேயுமே எப்போதுமே பேசினது கிடையாது. எங்கே வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தால் தான் தன்னுடைய மனைவியோட பேரை எழுதினாரே தவிர மனைவி மீது உள்ள அக்கறையெல்லாம் இல்லை. எப்படியாப்பட்ட மோடி தான் முத்தலாக் விவகாரங்களை பற்றி புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காரு. பல ஆண்டு காலம் மனைவியை ஒதுக்கி வச்சு விவாகரத்து கூட தராமல் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிய மோடி தான் பல மேடைகளில் பெண்களுடைய உரிமைகளை பற்றி வாய்க்கிலேயே பேசுகிறாரு. அடுத்ததாக நான்காவது பொய், ரூபாய் மதிப்பு சம்பந்தமாக அகமதாபாத் பொதுக்கூட்டத்தில் 2013 ஜூலையில் பேசினது அந்த பொய். நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது இந்தியாவுடைய ஒரு ரூபாயும் அமெரிக்காவுடைய ஒரு டாலரும் ஒரே மதிப்பில் இருந்துச்சு. இப்போ இந்தியாவுடைய ரூபாயோட மதிப்பு மிகவும் மோசமாக ஆயிடுச்சு அப்படின்னு காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டினார். ஆனால் 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப அமெரிக்க டாலர் ஒரு டாலருக்கு இணையான இந்திய ரூபாயோடைய மதிப்பு 3 ரூபா 30 காசு. அதுக்கப்புறம் மோடி பிரதமர் ஆனதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க டாலருடைய மதிப்பு கூடிக்கிட்டு தான் இருக்குது. இந்திய ரூபாயோடைய மதிப்பு சரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. வரலாறு காணாத அளவுக்கு இந்திய ரூபாயோடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது, இன்னமும் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மிக மோசமாக இந்திய ரூபாயோடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போய் இன்னைக்கு 2025 86 ரூபா 20 காசாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் மோடி என்னென்ன பொய்களை வெக்கமே இல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தான் சொன்ன பொய்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போன பிறகும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அடுத்த பொய்யை சொல்ல ஆரம்பிப்பாரே தவிர தான் சொன்ன பொய்களுக்கு என்றைக்குமே மன்னிப்பு கேட்க மாட்டார். அதை தான் ஆங்கிலத்தில் குரொக்கடைல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் RSS இவங்களை வளர்த்து எடுக்குது.